வணக்கம் நண்பர்களே, சண்முகம் பரணி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம சண்முகம் வந்து கண்டுபிடிக்கிறாங்க, இந்த சவுந்தர பாண்டி தான் அவிய அக்கா பாண்டியம்மாவை கொன்னது. அதை அவன் வாயால் ஒத்துக்கிட வைக்கணும். அப்போ தான் வந்து அதை காட்டி பயமுறுத்தி கண்டிப்பாக வந்து நம்ம இசக்கியை எப்படியாவது அவன் வாயால் அங்கே கூட்டிகிட்டு போக வைக்கணும். அவன் வீட்டுக்கு மருமகளாக வந்து அழைச்சிட்டு போக வைக்கணும். அவனே வந்து நம்மகிட்ட கெஞ்சி கூட்டிகிட்டு போகப்படியாக வந்து நம்ம ஏதாவது ஸ்கெட்சு போடணும் அப்படின்னு வந்து யோசிக்க நேரம் தான் ஏன் பாண்டியம்மா மாதிரி நம்ம வந்து ஸ்கெட்சு போட்டு பேய் மாதிரி பயமுறுத்தி அவனை வந்து சண்முக சவுந்தரபாண்டிய வாயாலேயே வந்து நம்ம வீட்டில் வந்து எப்படியாவது இசக்கியை வந்து விட்டுரு, அங்கே இல்லாமல் வந்து எனக்கு வந்து கையும் ஓடலை காலும் ஓடலை சண்முகம், என் பையனையும் என் மருமகளையும் சேர்த்து வச்சிரு அப்படின்னு வந்து கெஞ்ச வைக்கணும். அந்த பேய் பயத்தை வர வைக்கணும், காட்டணும், அவன் கண்ணில் அந்த பயம் தெரியணும் அப்படின்னு வந்து நம்ம சண்முகம் அதிரடியான ஒரு முடிவை எடுத்துட்டாங்க. அதோட பேய் மாதிரி வந்து வேஷம் போட்டு நம்ம சண்முகம் வந்து கலக்குறாங்கன்னு சொல்லலாம். அதோட பார்த்தோன்னா பாண்டியம்மா என் கையால் தான் நான் அவளை கொன்னேன் அப்படின்னு வந்து அவங்க வாயாலே கொட்டி தீக்குறாங்க. அதோட சண்முகத்துக்கு வந்து வெட்ட வெளிச்சம் ஆயிருது. ஏ சௌந்தரபாண்டி, நீ தான் உன் அக்காயை கொன்னது அப்படின்னு உள்ள எவிடன்ஸ் இப்போ எனக்கு கிடச்சிட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சண்முகத்தில் பிளான்ல வந்து அரண்டு போய் நிற்கிறாங்க சௌந்தரபாண்டி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா செம அதிரடியான ஒரு பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அதிரடி பரபரப்பு கட்டமாக எப்படியாவது அந்த சவுந்தர பாண்டியனை என் தங்கச்சி எசக்கிக்கு காலில் விழுந்து இங்கேருந்து கூட்டிகிட்டு போக வைக்கணும். அவளுக்கு அந்த வீட்டில் மரியாதை வந்து கிடைக்கணும். அதே நேரத்தில் என் சூடாமணியும் குட்டி சூடாமணி வாழக்கூடிய வாழ்க்கை வந்து தனியாக இருக்கணும். இந்த சவுந்தர பாண்டி எப்போவுமே இவங்க மேலே அன்பை வந்து காட்டணும். அப்படி ஏதாவது ஒன்று க்ரியேட் பண்ணணும். அவனுக்கு என்னத்தை வந்து காட்டி அவனை வந்து அவன் வாயாலே எசக்கி இந்த வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போக வைக்க முடியும் அப்படின்னு வந்து அவங்க பிளான் பண்ண நேரம் தான் இவன் வந்து மனுஷனுக்கு பயப்படலை, சாமிக்கு பயப்படலை, ஏன் பேய்க்கு பயப்படணும்னா இந்த சவுந்தரபாண்டியே இருக்கக்கூடாது. அப்படி பயப்பட்டுனா நம்ம வந்து கண்டிப்பாக அதை காட்டி வந்து பயமுறுத்தலாம். நிச்சயமாக பாண்டியம்மாவுக்கு ஆவி வந்து இசக்கியை வந்து அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வா, மருமகளை சேர்த்து வை பையன் கூட அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்ல வைக்கணும். இவன் பயந்து வந்து நம்ம இசக்கியை வந்து கூட்டிகிட்டு போவான் அப்படின்னு ஒரு ஸ்கெட்சு மாஸ்டர் ஸ்கெட்சை வந்து போடுறாங்க. அதே மாதிரியே பெர்ஃபார்மன்ஸை ஆரம்பிக்காங்கன்னு சொல்லலாம். நைட்டு வந்து உச்சக்கட்ட வேலையில் நம்ம சவுந்தரபாண்டி வீட்டுக்குள்ளே புகுந்து நம்ம சண்முகம் வந்து பட்டையை வந்து கிளப்புறாங்க. புகையாக போட்டு தள்ளுன மாதிரி வைக்கிறாங்க. அதோட பாண்டியம்மா வந்தது மாதிரி வந்து சோவை கண்டு காட்டுறாங்க. இதை பார்த்து அரண்டு போய் நிற்கிறாங்கங்க. நம்ம சவுந்தரபாண்டி என்ன உண்மையாட்டே என் அக்கா இறந்து போன பாண்டியம்மாவோட ஆவி வந்துட்டா, ஏ சவுந்தரம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சவுண்டு கிடக்குது. அப்படியே கதி கலங்கி என்னை கூட்டிட்டு போயிடக்கூடாது, அவளை போட்டு தள்ளுனது நான் ஆச்சே அப்படின்னு வந்து பயந்து போய் நம்ம சவுந்தரபாண்டியனும் சென்னியனும் வந்து நிற்கிறாங்கன்னே சொல்லலாங்க. அதே கட்டத்தில் ஏ சவுந்தரபாண்டி, எனக்கு நான் வந்து வாழக்கூடிய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, நீ வந்து என்னை கொன்னுட்டடா கொன்னுட்ட அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சண்முகம் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு துடிச்சு போகிறாங்க. ஐயோ இவ போட்டு கொடுத்துருவா போல, நான் ஏற்கனவே அந்த சண்முகம் பையனுக்கிட்ட இந்த கொலையை வந்து ஒத்துக்கன்னு நான் சொல்லி வச்சிருக்கேன், அப்போ தான் இசைக்கே நான் கூட்டிகிட்டு வருவேன்னு சவால் விட்டுருக்கேன். இங்கே என்னன்னா பாண்டியம்மாவோ இங்கே வந்து நம்மளை தொந்தரவு பண்ணாலே ஐயோ இவ செத்து தொலைஞ்சவா, அந்தால போக வேண்டியதானே, எதுக்கு மறுபடியும் வந்து உயிரை எடுத்துட்டு இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. டேய் உன் பையன் நான் இருக்க நேரம் தான் யாருக்கும் நன்மை செய்யலை, இப்போ இறந்த பிறவாது நன்மை செய்யலான்னு இருக்கேன். இப்போ உன் பையன் வந்து எசக்கிய பிரிஞ்சு இருக்காமல, அவங்க ரெண்டு வார்த்தையும் நீ சேர்த்து வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுவ. நீ எப்படியாவது அந்த சண்முகத்துக்கு காலில் விழுந்து அந்த எசக்கிய வந்து இந்த வீட்டுக்கு வந்து சவுந்தரம் நம்ம முத்துப்பாண்டி கூட சேர்ந்து வாழ வைக்கக்கூடிய வழியை பாருடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம பாண்டியம்மாவின் ஆத்மா வந்து சொல்லுவது, அக்கா நீயாக்கா இப்படி பேசுறது அப்படின்னு வந்து நம்ம சவுந்தர பாண்டியும் கேட்குறாங்க. ஆமாம் நான் தான் பேசுகிறேன், வாழக்கூடிய நேரத்தில் தான் அந்த சண்முகம் பயலுக்கு உன் கூட சேர்ந்து நான் செய்த துரோகம் ஏகப்பட்டது, இப்போ அதுக்கு வந்து மோட்சம் கிடைக்காம தான் நான் நரகத்தில் சுற்றிட்டு இருக்கேன், எல்லாம் சண்முகத்துக்கு செய்த பாவம், இப்போ அதுக்கு பரிகாரமாக தான் இதெல்லாம் வந்து செய்ய சொல்ல, நீ செய்யலை உன்னைய நான் என் கூட கூட்டிட்டு போயிடுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கதி கலங்கி நம்ம சண்முக சவுந்தர பாண்டியனை துடிக்க துடிக்க வைக்கிறாங்க நம்ம சண்முகம். அதோட பார்த்தோன்னா, அக்கா நீ தயவு செய்து இந்த வேலையை நான் செய்கிறேன், நீ தயவு செய்து நான் தான் உன்னை போட்டு தள்ளுனது நீ யாருக்கிட்டையும் சொல்லிடாதக்கா, நீ நல்லா இருப்ப, அந்த சண்முக பையன் அதுக்காக தான் காவல் இருக்கான், என்ன இந்த வயசான காலத்தில் உன் தம்பியால் கம்பி என்ன முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை பார்த்து கேட்ட உடனே நம்ம சண்முகம், ஓஹோ நம்ம வந்தது வேற விஷயத்துக்கு, இப்போ சிக்குனது பெரிய விஷயம் வந்து சிக்கி போச்சு, இந்த சவுந்தர பாண்டி தான் அவிய அக்காய கொன்னு இருக்கானா, இதை வச்சே நான் உன்னை கண்ணுக்குள்ள விரலை விட்டு ஆட்டேன், இவன் வந்து என்னென்ன பித்தலாட்டம் எல்லாம் பண்ணுனா, ஏ மாமனார உன்னை விட போறதில்ல, நான் இப்போ உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன்ல, இதே மாதிரி உன் வாயால உண்மையை கக்க வைப்பேன், உனக்கு தண்டனை கிடைக்க வைப்பேன் அப்படின்னு வந்து சண்முகம் அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. அதோட இப்போ இன்னைக்கு இது போதும் அப்படின்னு வந்து இங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்த நாள் காலையில பார்த்தோன்னா நம்ம சவுந்தர பாண்டிய ரெடி ஆறாங்க. நம்ம பாக்கியத்திட்ட போய், ஏ பாக்கியம் நம்ம போய் அந்த இசக்கியை கூட்டிட்டு வந்துடும் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
எதுக்கு இந்த எசகியை கூட்டிட்டு வரணும்னு இப்போ காலையிலே கங்கணம் கட்டிட்டு நிற்கிறியா? இவ்வளோ நாளும் அந்த சண்முக பையன் உன் அக்கா பாண்டியம்மாவை கொன்னதை நான் தான் கொன்னேன்னு கொலையை ஏத்தாதான் வந்து கூப்பிட வருவேன்னு சொல்லிட்டு இருந்தியா, அதெல்லாம் எங்கே போச்சு அப்படின்னு வந்து இப்போதான் புத்தி தெளிஞ்சது மாதிரி இருக்கா அப்படின்னு வந்து நம்ம பாக்கியம் வந்து கேட்குறாங்க. இதை கேட்டதும் அரண்டு போகிறாங்க. இவையெல்லாம் நம்மளை வந்து கேட்களவு ஆயிட்டு எங்கேயோ அந்த பாண்டியம்மாவை கொன்னுக்கிட்டு நான் படாத பாடு பட்டுக்கிட்டே இருக்கேன். இப்போ ஆவியாட்டு வந்தோம் பயமுறுத்த ஆரம்பிச்சுட்டா. இப்போ நான் அந்த இசைக்கு இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வராட்டினா அவெல்லாம் நம்மளை உண்டு இல்லடி பண்ணிடுவா. அதோட பார்த்தோம்னா இப்போ இந்த சண்முகம் பையல்கிட்டையும் போய் மன்னிப்பு கேட்கணும்னு அவள் சொல்கிறாளே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. சரி, நம்ம ப்ரெஸ்டேஜை பார்த்தா இது ஆவியாச்சே, அதனால நம்ம சொல்லி தான் ஆகணும்னு முடிவெடுத்து நம்ம பாக்கியத்தை கூட்டிக்கிட்டு நம்ம சண்முகம் வீட்டுக்கு போகிறாங்க சவுந்தரபாண்டி. இதை பார்த்த உடனே நம்ம சண்முகம் நம்ம நேற்று வச்ச வேட்டில் மாமனார் காலையிலே வந்துட்டாரா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நிற்கிறாங்க. என்னப்பா என்ன விஷயம், எதுக்காக வந்திருக்கீங்க, அந்த இசைக்கியை கூப்பிடுடா அப்படின்னு வந்து சொன்ன உடனே இசைக்கு வராங்க. இசைக்கு நீ வந்து எங்கள் வீட்டுக்கு முத்துப்பாண்டி கூட வாழவா அப்படின்னு வந்து என் வீட்டு மருமகளாட்டு வாழவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்பா உங்கள் வாயால் இது சொல்கிறீங்களே அப்படின்னு வந்து நம்ம பரணி கேட்காங்க. ஆமாட்டி நான் தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இசைக்கு மாமா இது உங்கள் வாயால் கேட்டு எனக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. எல்லாரும் நம்ம சண்முகம் சொன்னதை செய்துட்டான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பார்க்குறாங்க. சண்முகம் எங்கே சொன்னான், எல்லாம் என் அக்கா பாண்டியம்மா சொன்னதை தான் நான் கேட்டு இப்படி வந்து சொல்லக்கூடிய நிலைமை ஆயிட்டு அந்த எல்லாம் அந்த பாண்டியம்மாவை சொல்லணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சவுத்ரபாண்டி நினைக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா முத்துப்பாண்டி நம்ம இசக்கியையும் குட்டி சூடாமணியும் கூட்டுக்கிட்டு வந்து வீட்டுக்கு வாழ வாராங்கன்னு சொல்லலாங்க. இதோட பார்த்தோன்னா இனி மாமனாருக்கு அடுத்த ஸ்கெட்சி வந்து நம்ம பாண்டியம்மாவை கொன்னதை வச்சே வந்து போட்டு மிரட்ட ஆரம்பிக்கணும் அப்படின்னு வந்து நம்ம சண்முகம் வந்து ஒவ்வொரு வேலையாக இவன் கண்ணை வச்சு இவனை குத்து வைக்கணும் அப்படின்னு வந்து முடிவெடுக்கிறாங்கங்க.